கோயில் பரம்போக்கில் இருக்கிறவங்களுக்கு என்ன தண்டனை? பிள்ளைகளுக்கு வந்து சொத்து சேர்க்கவே வேண்டாம். இப்போ Garuda புராணத்தில் என்ன செய்யுதுன்னா, அறிவோம் ஸ்ரீவோம் உலகில் தோன்றியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் Garuda புராணம் பார்த்துருப்போம். அதில் வந்து 22, முக்கியமாக 22 தண்டனைகள். அதில் வந்து முக்கியமானது பல வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். சில பேர் பார்த்தீங்கன்னா கோயில் சொத்து, கோயில் பூமி, கோவில் இடம், கோயில் பொது சொத்துக்கள் இதில் என்ன ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பாங்க. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கோயில், நம்ம ஊரில் எல்லா ஊர்லேயும் பாருங்களேன், தன்னை அறியாமல் அந்த இடம் வேணும்பாங்க. இடம் ஒரு பட்டாடம் இங்கே இருக்கும், கோயில் சொத்துல பொறும்போக்கில் தான் கோயில் மேலே வரைக்கும் ஏற்றி போடுவாங்க. அதை அணிவிப்பாங்க. 1 ஏக்கர் 2 ஏக்கரு இந்த மாதிரிலாம் அணிவிச்சு வச்சுருப்பாங்க. எக்ஸ்ட்ரா வேறு போட்டுக்குவாங்க. சில பேர் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு பட்டா கட்டா போட்டுருக்கு, பட்டாலும் போட முடியாது. இப்போ கோயில் பொது சொத்துல கோயில் எதுவும் பண்ண முடியாது. அப்படி கோயில் சொத்தை அணிவிச்சாலும் 2.5 வருஷம் 3 வருஷம் தான் பண்ண முடியும். சரி, இவங்க பண்ணுறவர்கள் கோயில் சொத்தில் கோயில் பரம்போக்கில் இருக்கிறவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னு பார்த்தா, சிவன் சொத்து கொலநாசம், பெருமாள் சொத்து பெருநாசம். சரி, இப்போ கோயில் சொத்துக்களை கோயிலுடைய புறம்போக்கு இடத்துல அவங்க அனுபவிச்சா நான் அனுபவிக்கிறேன் என்ன ஆகும், என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதன்மையாக சிவன் சொத்து கொலநாசம், பெருமாள் சொத்து பெருநாசம் ஆயிடும். அப்போ இந்த கோயில் சொத்துக்கள் இருந்து நாம் அனுபவிச்சோம்னா கணவன் மனைவி ஒன்று சேர மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சு இங்கே பார்க்கணும். நம்ம தன்னை அறியாமல் அவங்க karma விடாது. அந்த karma வந்து கல்யாணமே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன். பண்ணால் கணவனை ஒற்றுமையாக இருக்கணும். இள வயசில் 40 30 வயசு 50 வயசு வரைக்கும் சில பேர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக ஒரே ரூமில் ஒரே பெட்டில் 80 வயசு கிழவனானாலும் ஒரே படுப்பாங்க. அவங்க தான் கொடுத்து வச்சவங்க, அவங்க தான் கரெக்டாக வம்சம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில் சொத்துக்கள் கோயில் புறம்போக்கில் அணிவிக்கிறவங்க கணவன் மனைவி பிரிவினை ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது, பிள்ளைகள், நம்ம பிள்ளைகளுக்கு வந்து சொத்து சேர்க்கவே வேண்டாம். அது சொத்து சேர்க்குறேன்னு சொல்லிட்டு பாவத்தை சேர்க்குறீங்க. அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறது, அடுத்தவங்களை இது பண்ணுறது, அடுத்தவங்க காசை பிடுங்கிறது, கோயில் சொத்துக்கள்லேருந்து அப்படியே எடுத்து என்ன செய்வது, பிள்ளைகளுக்காக சேர்க்கணும்னு நினைக்கிறது. அது பிள்ளைகளுக்கு சேர்க்கலை, பாவம் karma அப்படி சேரும். அப்போ Garuda புராணத்தில் என்ன செய்யுதுன்னா, இந்த கோயில் சொத்துக்கள் இந்த கோயில் பரம்போக்கில் இருக்கிறவங்களுக்கு Garuda புராணம் என்ன சொல்லுதுன்னா, பிள்ளைகளே நமக்கு சோறு போடாது. கடைசி காலகட்டங்களில் உடல் உபத்திரங்கள், பல நோய்கள் வரும். நோய் இயற்கை தான், எல்லா எனக்கு வரும், 1008 நோய்கள் வரும். வரணும் வேண்டுவேன், ஆனால் பார்க்க ஆளுன்னு வேண்டிக்குவேன்.
அப்போ இந்த நோய் வந்து கர்மா நோய் ஒன்று, நம்ம செய்யக்கூடிய பாவ நோய் ஒன்று, இது ரெண்டு நோய் வரும். நம்ம செய்யக்கூடிய பாவம் தண்டனை ஒரு நோய் ஒன்று. பூர்வ கர்மா, எங்கள் தாத்தாவுக்கு எங்கள் அப்பாவுக்கு ஒரு நோய் இருக்குன்னா எனக்கு ஒரு நோய் வரும், அது ஒற்று நோய் மாதிரி வரும், அது சுகர் இருக்குன்னா அப்படியே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அது மாதிரி கர்மா நோய்கள் ஒன்று, பாவ நோய்களும் ஒன்று இருக்கும். அது புழு வச்சு சாப்பிட்றது. இது கோயில் சொத்தில் கோயில் பெரம்போக்கில் எக்ஸ்ட்ரா பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த சொத்துக்கு ஒரு தலைமுறை கூட இருக்காது, நாசமாயிடும். அப்போ அவங்களுக்கு தெரியறதில்ல. அப்போ இந்த Garuda புராணம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கோயில் சொத்துக்களை கோயில் பூமியில் பணங்களில் சாப்பிட்றவங்க பிள்ளை நாசம், குலம் நாசம். அப்போ இந்த குழந்தைகள் நமக்கு கடைசி காலம் இப்போ நல்லா இருக்கும், ஒரு 10 வருஷம் அந்த குழந்தை கல்யாணம் பண்ண நமக்கு சோறு போட முடியாத காலகட்டத்தில் அப்போ தான் எல்லாம் மொத்தமாக சேர்ந்து உட்காந்து சிலர் சொல்லுவாங்க, அப்போதைக்கு இப்போ பார்த்துக்கலாம் ஐயா, அவன் கர்மா விடாது, அன்னைக்கு பார்த்துக்குவோம் பியா, இன்னைக்கு என்ன கோயில் அவனை காசை பிடி நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இன்றைக்கு ஒரு 10 நிமிஷம் இன்பத்துக்காக உடலை நாசமாக்கிக்கிறோம், உடல் துன்பமாக்கிக்கிறோம். அது தேவையில்லையில, அது சந்தோஷமாக போய்க்கலாம்ல, அது யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க. Garuda புராணம் நான் சொல்லவில்லை, Garuda புராணத்தில் சொல்லுது. அப்போ பணம் சேராது, சேர்ந்தாலும் ஏதோ ஒரு வகையில் விருத்தி ஆகும். அப்படி பணம் சேர்ந்தாலும் ஏதோ ஒரு வகையில் டாக்டர் செலவு இல்லை வேலை செய்கிறேன் அப்படின்னு மொத்தமாக தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த பணத்தினால் சேர்க்க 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 அந்த பிள்ளை அந்த பணத்தினால கர்மா வந்து முழுமையோடு அப்படியே அழிச்சிரும், அந்த இதாயிரும். அதனால் தயவு செய்து கோயில் சொத்து கோயில் சம்மந்தப்பட்டதிலிருந்து குலநாசத்துக்கு ஆளாக வேண்டாம். செய்யுங்கோ, அது உங்கள் பிரியம். கோயில் சொத்தை நல்லா அடுவீங்கோ, கோயில் பரமத்துக்கு நல்லா அடுவீங்கோ, உங்கள் கர்மா. நீங்கள் தான் பாவத்தை ஏற்றுக்கிறீங்க, நீங்கள் தான் இதாகிக்கிறீங்க. அந்த கர்மா உதவி கூட பண்ணாதீங்க. ஒரு விஷயம், இந்த கோயிலுக்கு அங்கே போயிட்டு வாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பல கோடி புண்ணியம் உங்களுக்கு சேரும். அதே கோயில் சொத்துக்களை நீங்கள் அபகரிச்சின்னா 7 7 தலைமுறைக்கு பாவம் கர்மா தொலையவே தொலை. நீங்கள் செய்கிற பாவம், நீங்கள் செய்யக்கூடிய கர்மா 7 பிறவிக்கு வரும் Garuda புராணம் சொல்லுது. அது கட்டாயம் Garuda பகவான் தண்டிக்கிறார். Garuda புராணத்தை தண்டனைக்கு உட்கொள்ளுகிறோம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்ம 10 லட்சம் சம்பாதிக்கலாம், இன்றைக்கி ஒரு நாள் கோயில் சொத்துல அடிக்கலாம் அப்படின்னா அது வந்து கணவன் மனைவி ஒன்று சேர மாட்டாங்க, வம்சம் தலையாது, பிள்ளை பிறக்காது. அந்த பிள்ளை சேர்த்தா குடிகாரனாக இருக்கும், கஞ்சா குடிக்கும், தண்ணி அடிக்கும், பல பிரச்சனைகளை வந்து அந்த குழந்தை வந்து நம்ம பேரையும் புகழையும் அடித்து நாசமாக்கும், அரக்க எண்ணத்தோட வாழும், சீக்கிரம் அடிச்சிரும். அது Garuda புராணத்தில் சொல்லுகிறது. அதுக்கடுத்து என்ன செய்யும்னா, இந்த குல தர்மம் தெய்வங்கள் விலகிவிடும். குலதெய்வம் மறந்துடுவோம், தெய்வங்கள் விலகி போகும். நம்ம எத்தனை தான் அன்னதானம் பண்ணலாம், நான் கோயில் சொத்துல இருந்துட்டு அன்னதானம் பண்ணலாம், நான் கோயில் சொத்துக்கிட்ட இருந்து தான தர்மம் பண்ணலாம், கோயில் சொத்துக்கிட்ட இருந்து நிறைய பேர் துணிவனம் பண்ணலாம், கோயில் சொத்துக்கிட்ட இருந்து பல பேர்த்துக்கு உபகாரம் பண்ணலாம். ஆனால் தண்டனை தண்டனை தான். உப்பு தின்னா உப்பு தானே ஆகும், உப்பு தான் கைக்கும், வேறு வழியே இல்லை. சொல்லுவாங்க சில பேர், நம்ம சந்தனா பரிகாரம் பண்ணிக்கலான்னு நிச்சயம் தப்ப முடியாதுன்னு Garuda பகவான் சொல்கிறாரு. இது 9வது அத்தியாயத்தில் 9வது தண்டனையில் நீங்கள் பாருங்கள். Garuda புராணம் அப்படி யூடியூப்பில் போய் பாருங்கள், நிறையா இருக்குது. Garuda புராணம் என்னென்ன தண்டனைகள் அப்படின்ட்டு பாருங்க. முதல் தண்டனை நமக்கு அது கிடைக்கும். அப்புறம் 9வது தண்டனை 9வதுல இருக்கும். அதுக்கடுத்து 21, 22 தண்டனை. அப்போ 5 தண்டனைகளை வந்து நம்ம ஆட்கொள்கிறோம். பெரிய கர்மா. அதனால இந்த கோயில் சொத்துக்களை நம்ம கோயில் புறம்போக்கு கோயில் சொத்துக்கள் நிறைய அபகரிப்போம், நிறையா கோயிலை கொள்ளையடிப்போம், கோயில் சொத்துக்கள் நல்லா பண்ணுவோம். ஆமாம், பண்ணாதான் நமக்கு வந்து நோய் வரும், பிள்ளைகள் நாசமாகும், கணவன் மனைவி ஒன்றும் சேராது, அப்புறம் என்ன செய்யும், பணம் சேராது. வயசான காலத்தில் அப்படியே குழந்தை சோறு போடாமல் குடுமையாக அனுபவிக்கும். அது நம்ம கண்ணால் பார்க்கலாம், நிறைய பார்க்குறோம். இதெல்லாம் நடக்கணும், செய்யணும், நடக்கட்டும், தப்பு இல்லை. அதனால் கோயில் சொத்துல நம்ம கொள்ளையடிப்போம், கோயில் சொத்துக்களை அபகரிப்போம், கோயில் இடத்துல இருந்துக்கலாம், செய்யலாம். அப்போ நோய்வாய்ப்படணும்ல, டாக்டருக்கு ஃபீஸ் கட்டணும், அதுக்கடுத்து கடைக்கு காசு கொடுக்கணும், அந்த எவ்வளோ தர்மம் பண்ணுறீங்க. அதனால் தாராளமாக நீங்கள் கோயில் சொத்துக்களை கொள்ளையடிங்க, கோயில் சொத்துல இருந்துக்குங்க, நல்லா பண்ணுங்க. நீங்கள் தியாகியாக இருப்பீங்க, நிறைய பணம் சேரும், எல்லாரும் சம்பாதிப்பாங்க. நீங்கள் செய்கிற கர்மா பாவங்கள் வந்து பல பேர்த்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு. அதனால் Garuda புராணத்தில் படித்து அது மாதிரி கோயில் சொத்துக்கள், கோயில் புறம்போக்கில் கோயில் சொத்து கொள்ளையடித்தால் நிறைய தண்டனை தன்னறியாமல் இருக்கும். காரியத்தடை, உத்தியோகத்தடை, வியாபாரத்தடை, நோய்வாய்ப்படும், நிம்மதி இல்லாமல் பல பிரச்சனை, குலதெய்வம் விலகி போடும். அதனால் சுருக்கமாக சொன்னால் பெருமாள் சொத்து பெருநாசம், சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரையும் விட்டு வைக்காது உங்கள் கர்மா. அதனால அந்த கோயிலில் பல லீலைகள், கோயில் பூஜை பண்ணுறவங்க அவங்க இவங்க ஊர் அனைத்தும் மனசங்கடங்கோடு சுற்றி வரக்கூடியது இது கர்மா. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும், அதுக்கு இவங்க செய்யறீங்க. ஒரு நாள் இன்பத்துக்காக பல நாள் துன்பப்பட வேண்டாம், நோய் நொடி ஆளாக வேண்டாம். அதனால் எதை வேண்டுமானாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அனைவருக்கும் இதுக்கான மந்திரம் பரிகாரம் இல்லவே இல்லை, வேஸ்ட்டு. நான் சொன்னாலும் வேஸ்ட்டு, பண்ணாலும் வேஸ்ட்டு. நல்லா வழிகாட்டுறேன். ஒரு கோயிலுக்கு போனால் அப்படி கையை காட்டினவங்களுக்கு புண்ணியம், கோயிலுக்கு போக சொல்கிறவங்களுக்கு புண்ணியம். ஆனால் கோயில் கொள்ளையடிக்க சொல்கிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? குலமே நாசமாயிடும். அதனால் அனைவரும் எதை வேணுமாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். கோயில் சொத்துக்கள் அடித்தால் நிறைய துன்பத்துக்கு ஆளாகும். அறிவோம், சிரிவோம். அனைவரும் கோடான கோடி நமஸ்காரம்.